ஐயா அவங்க தான் பேசணும் கொஞ்சம். இதோ உட்காருங்க.
அப்படியா? நான் ப்ரோக்ராம்ல கிளம்பிட்டு இருக்கேன் அப்படியே.
அப்படிங்களா ஐயா?
ஆமா, நாளையும் கொஞ்சம் டைட்டா தான் இருக்கும். நாளை மறுநாள் தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன்.
நாளை மறுநாள் ஐயா.
ஆமா.
கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ரொம்ப இது பண்றாங்க, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ரொம்ப இதுவா இருக்கு.
ஆஹா.
ஒரே ஒரு ஒரே நிமிஷம் ஐயா, ஒரே நிமிஷம்.
ஆ
ஆ
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம்.
ம் ஐயா
ஆ சொல்லுங்க.
ஐயா தலை தாங்க எனக்கு அப்படியே ரொம்ப எண்ணங்கள் வருது, அது பாட்டுக்கு அது மறைஞ்சிட்டு தான் போயிடுதுன்னு தெரியுதுங்க ஐயா. இருந்தா கூட என்னால எதுவுமே செயல் செய்யறதுக்கே முடிய மாட்டேங்குது ஐயா.
ம் உங்களுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் கரெக்ட் எடுத்துடுங்க.
ம்
எதையுமே தப்பு கண்டுபிடிக்காதுங்க.
ம் ம்
எல்லாத்துக்கும் ஓகே கொடுத்துருங்க, எல்லாமே சரியாயிடும். நீங்க எதையாவது ஒண்ணு சரியாகலைன்னு சொன்னா அதுக்கு நீங்க ஓகே கொடுக்கலன்னு அர்த்தம்.
ம் ம்
அதனால எல்லாமே கரெக்ட் தான், எல்லாமே சரியா தான் இருக்குன்னு மாதிரி எடுத்துக்கிடுங்க. எதுலையுமே குறை கண்டுபிடிக்காதுங்க, எல்லாமே சரியாயிடும்.
ம் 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 சரிங்க
சரி சரி, ஓகே.
சரிங்க.
நான் உங்க ஐயாட்ட கொடுங்க.
ஆ.
ஹலோ ஐயா.
ஆ ஐயா ஒரு செகண்ட் அப்படியே லைன்ல இருங்க. நான் ஒரு ஃபோன் நம்பர் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கிடுங்க.
ஆ சரிங்க ஐயா.
அவர் பேர் குணாளன். அவர்கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட ஏதாவது தேவைப்படுனா ஒரு மெடிசன் வாங்கிடுங்க. ஒரு டே ஒரு ஒரு டோஸ் போட்டுட்டா போதும். நீங்க அவரோட தொடர்பு வச்சுக்கிடுங்க.
ஆ சரி சரி சரிங்க.
இது ஹோமியோ தான், ஒரு தடவை நிறைய தடவை திருப்பி திருப்பி போட சொல்ல மாட்டாங்க.
ஆ சரி சரி சரிங்க ஐயா.
நான் நான் ஒரு நம்பர் சொல்றேன், கொஞ்சம் அப்படியே லைன்ல இருங்க, நான் பார்த்து சொல்லுவேன்.
ஆ ஓகே நல்லது.
Triple nine four zero
Triple nine four zero.
triple nine four zero போட்டீங்களா?
ஆ போட்டாங்க.
Six zero.
Six zero ஐயா.
ஆமா, six zero
Six zero
five zero five.
five zero five.
பத்து நம்பர் வருதா?
ஆ வருது ஐயா.
அவர் பேரு குணாளன்,
குணாலன். சரிங்க ஐயா. ஆ
கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. நீங்க நான் என் பேரை சொல்லிடுங்க.
ஆ
சொல்லிட்டு அவர்கிட்ட எதுவும் டீட்டெயில்ஸ் கொடுங்க.
ஆ சரி சரிங்க ஐயா.
அவரு உங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ அல்லது எஸ்எம்எஸ்லயோ அந்த மெடிசன் பேரை எழுதி அனுப்புவாரு. நீங்க அங்க பக்கத்துல வாங்கிட்டு ஒரே ஒரு மாத்திரையை எடுத்து வாயில போட்டுருங்க.
ஆ சரிங்க.
சின்ன அந்த ஒரு கடுகு மாதிரி தான் இருக்கும், ஒரு கடுகு எடுத்து வாயில போடுற மாதிரி போட்டுருங்க.
ஆ ஆ சரி சரி சரிங்க ஐயா.
ஆ
ஆ சரிங்க.
சரி.
இது ஐயா, ஐயா இது வந்து மனசளவு பாதிப்பா இல்ல உடல் அளவு?
ஆ இது மனசளவுல பாதிக்கிறதா உடல் நம்ம நரம்பு மண்டலங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்குது.
எந்த?
உடல் அளவுல மனசளவுல பாதிச்சதுதான் உடம்பு வரைக்கும் அது பரவுது.
ஆ
அது மனசு சரி பண்ணாதான் உடம்பும் சரியாயிரும்.
பரவாயில்ல.
ஆ ஆ அதான் ஐயா, இப்போ ஏதோ செய்யணும்னு தோணுதுன்றாங்க, ஆனா செய்யறதுக்கு முடியல, அப்படியே டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம் சரி சரி, அது நாளை மறுநாள் பேச சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பேச.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ஓகே.